காவல்துறை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் AI வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போது இந்த நுண்ணறிவு பிரிவு என்று ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் அந்த பிரிவுக்கு ArtificialIntelligence கொண்ட காவலர்கள் நியமிக்கப்பட்டால் என்ன ஆகும்? குற்றம்னு ஒரு காவல் நிலையம் இதெல்லாம் வரைய இருக்குதோ அதை எல்லாத்தையுமே பதிவு பண்ணிட்டு நீட்டாக வச்சுருக்கோம். இந்த இந்த செக்ஷன் சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பராக செக்ஷனை கூட அது சொல்லிடும். ஒரு சட்ட புத்தகங்களை பூரா அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஊசி முனை தொடக்கூடிய இடம் அளவு உள்ள இடம் போதும். அவ்வளவு தகவல்களையும் உள்ளே வச்சிடலாம். த அந்த தகவலை வச்சுக்கிட்டு தானே விசாரிக்கிறாங்க காவலர்களும். ஒரு காவல் நிலையத்தில் ப நிலையத்தில் பணியாற்றக்கூடிய காவலர்களுக்கிடையே கூட முறை இது இருக்கும், சமன்மின்மை இருக்கும். பணி செய்கிற விதத்தில் ஒரு காவல் நிலையத்தில் தன்னை காவலராக பணியாற்றக்கூடிய இடத்துல அவர்களுடைய திறன் வந்து முன்னப்பின்ன இருக்கும். இல்லை குறை முன்னப்பின்ன இருக்கும்னா என்ன, அந்த ஒரு கோர்ட்டில் முன்னப்பின்ன இருக்கும், நல்லா இதில் இருப்பாங்க. ஆனால் ரோபோட்டுகள் ஒரே இடத்துல ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். செய்யலாமா? வணக்கம் Tamilagam Times நேயர்களே. செயற்கை நுண்ணறிவினுடைய செயற்கை நுண்ணறிவு குறித்து தொடர்ந்து நிறைய இந்த வாரத்தில் பல வீடியோக்கள் வெளியிடுகிறேன். அதில் இந்த வீடியோவில் காவல்துறை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் AI வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஏன்னா ஏற்கனவே ஆசிரியர் பயிற்சிக்கு AI தொழில்நுட்பம் கொண்ட ரோபோட்டுகள் வந்துவிட்டது. இப்போது காவலர் பணிக்கு காவல்துறையில் ரோபோட்டுகள் வந்தால் என்ன ஆகும்? ஏற்கனவே மருத்துவத்துறையில் வந்துவிட்டது. அதாவது ஒரு அறுவை சிகிச்சை சர்ஜரி பண்ணுறதுக்கு ரோபோட்டுகள் ரெடி ஆகிவிட்டன. செயற்கை நுண்ணறிவு கொண்ட AI தொழில்நுட்பத்தோடு கொண்ட ரோபோட்டுகள் ரெடி ஆகிவிட்டன. மருத்துவர்கள் உதவியோடு தான் நடக்கிறது. இருந்தாலும் அந்த துறையில் நுழைந்து விட்டது. காவல்துறையில் ரோபோட்டுகள் செயற்கை நுண்ணறிவு கொண்ட காவலர்களாக அந்த ரோபோட்டுகளை நியமித்தால் என்ன ஆகும்? அவ்வாறு நியமிக்கப்படுமா? அதை குறித்த ஒரு சிறிய அலசல். காவல்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய காவல்துறை பணியா இன்றைய அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ள காவல்துறை பணிக்கு வந்தவர்கள் நிறைய பட்டதாரிகள், பட்டப்படிப்பு முடித்தவர்கள். ஏன் இந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு குறிப்பிட்றேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கல்வி தகுதியை வைத்திருந்தாங்க. காவல்துறைக்கு வரணும்னா கல்வி தகுதி வேணும். நான் சொல்கிறது காவலர்கள் நிலை, காவல் அதிகாரிகள் நிலை என்பது வேறு. காவலர்கள் நிலையில் சில கல்வி தகுதி இருந்தது. ஆனால் பட்டப்படிப்பு படித்தவர்கள் இந்த காவல்துறைக்கு வருவதில்லை.
பட்டப்படிப்பு ஒரு பட்டப்படிப்பு முடித்தவங்க, பட்டயப்படிப்பு அதாவது டிப்ளமோ முடிச்சவங்க கூட காவல்துறைக்கு வருவதில்லை. ஏன் காவல்துறைக்கு எப்படி நான் சொன்னேன்னா, காவல்துறை என்பது மிகவும் rude and rough rough and rude, அதாவது ரொம்ப கரடு முரடாக மனிதத்தன்மை இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். மன்னிக்கணும் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு, முரட்டுத்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். அது போன்ற செயல்கள் செய்வதற்கு ஒரு பட்டப்படித்து படித்தவர்கள் சற்று தயங்குவார்கள், அவர்கள் சற்று சிந்திப்பார்கள், இதை செய்ய வேண்டுமா அப்படின்னு சிந்திப்பார்கள். அவர்கள் காவல் பணிக்கு வருவதில்லை. ஆனால் கடந்த இருபது வருடங்களில் வேலைவாய்ப்பின்மையினுடைய வீச்சு அதிகமாகும் பொழுது காவல் பணிக்கு வந்து அதனால் என்ன அப்படின்னு வந்ததுதான் காவல்துறைக்கு பட்டப்படிப்பு. ஏன்னா பட்டப்படிப்பு படிச்சுட்டு டாஸ்மாக் கடையில் வேலை செய்வதற்கு அவர்களை நான் குறை குறைத்து மதிப்பிட்டு தரம் இழிவாக நான் சொல்லவில்லை. பட்டப்படிப்பு முடிச்சுட்டு டாஸ்மாக் கடை என்பது சாராயம் விற்கும் கடை தானே, அதை நாம் சற்று நளினமாக வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் சாராய கடையில் விற்கும் பணிக்கு கூட வருவதற்கு இன்றைக்கு வந்த காலங்கள் இப்போ ஒரு கடந்த பத்து வருஷம்னு வச்சுக்கிடுங்களேன். ஆனால் ஏன் காவலர் நிலைக்கு வரக்கூடாது? நான் இரண்டையும் இது உயர்வு அது குறைவுன்றதுக்கு சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. காவல்துறையில் ஏன் இந்த பட்ட பட்டதாரிகள் வந்ததுக்கப்புறம் இன்று சற்று அந்த முரட்டுத்தனங்கள் குறைந்து கூர்நோக்கு சிந்தனையோடு பார்க்கும் காவலர்கள் அதிகம் உள்ள வந்தாங்க இந்த பத்து இருபது வருடங்களில். அதுவும் சமீப காலமாக பட்டப்படிப்பினுடைய இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டே போலீஸ் வேலைக்கு வரவங்க இருக்காங்க. ஏன்னா போலீஸ் வேலைக்கு வரக்கூடாதா? இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுட்டு போலீஸ் வேலைக்கு வந்துட்டாங்கன்னு என்ன போலீஸ் வேலை இழிவாக சொல்கிறீங்கன்னா இல்லை, போலீஸ் தொழில்நுட்பம் படித்தவர்கள் வருகிறார்கள். சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன். இப்போ இப்போது ArtificialIntelligence செயற்கை நுண்ணறிவோட காவலர்கள் ரோபோட்டுகளை காவலர்கள் நியமித்தா என்ன ஆகும்? ஏனென்றால் ஒரு காவலருடைய பணி என்ன? குற்றம் நடக்கும் இடங்களில் குற்றப்புலனாய்வுக்கு பயன்படுவார்கள், அல்லது குற்றம் நடக்காமல் தடுக்கக்கூடிய ஏற்கனவே காவல்துறையில் நுண்ணறிவு என்று ஒரு பிரிவு இருக்கிறது. அதாவது குற்றங்கள் நடப்பதற்கு முன்பே அதை அரை கண்டறிந்து சொல்லும் ஒரு பணி, அதான் நுண்ணறிவு பிரிவு, I S intelligence பிரிவு. இப்போ இந்த நுண்ணறிவு பிரிவு என்று ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் அந்த பிரிவுக்கு ArtificialIntelligence கொன்ற காவலர்கள் நியமிக்கப்பட்டால் என்னாகும்? ரகசியங்களை கண்டறியும் ஒரு திறன் நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு இருக்கணும். ரகசியங்களை அவங்க எப்படி கண்டறிவாங்க? இப்பவும் நான் இப்போ இந்த இடத்துல ஒன்று குறிப்பிடுறேன். எங்களோட சேனலில் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மெசின் அப்படின்னு ஒரு தொடர் வந்துகிட்டு இருக்கு. அத்தியாயங்கள் நிறைய அத்தியாயங்கள் போயிட்டு இருக்கு என்னுடைய சேனலில், இதே Tamilagam Times சேனலில். அந்த வீடியோக்கள் நீங்கள் இதே சேனல்லே நீங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த ரகசியங்களை கண்டறியும் நுண்ணறிவு போலீசாருக்கு இருக்கக்கூடிய திறன் என்னன்னா, ரகசியங்களை கண்டறிந்து ரகசியங்கள் குற்றங்களாக மாறும் தன்மையை ஆராய்ந்து சொல்லக்கூடிய தன்மை நிறைந்தவர்கள் தான் நுண்ணறிவு போலீசார்.
அதுதான் அவங்க வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இருக்கணும். ஒரு நகரத்தில், ஒரு நாட்டிற்குள், ஒரு ஒரு மாநிலத்துக்குள் இன்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்குதுன்னு ரகசியங்கள். ரகசியம்னா என்ன? மற்ற மனிதர்களுக்கு தெரியாத விஷயங்கள் இவங்களுக்கு தெரியும். அப்போ இங்கே இங்கே செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகளை இதில் நியமிக்கிறோம் அப்படின்னா, இந்த செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகள் இந்த குற்ற குற்றவாளிகளால் எளிதாக அடையாளம் காணப்படும். அப்போ அவங்க வந்து இந்த செயற்கை இவர் வந்து AI தொழில்நுட்பம் உள்ள ஒரு மனுஷன், ஒரு இயந்திரம் அப்படின்னு கண்டறிஞ்சிருவாங்க. அதனால் அதுகளை நுண்ணறிவு போலீஸாராக ஒரு ரோபோட்டை நியமிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற ஒரு வாதத்துக்கு ஏற்றுக்கலாம். சரி, விட்டுருங்க. நுண்ணறிவு போலீஸ் இல்லை, சாதாரணமாக காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய காவலர்கள் அந்த இடத்துல செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகளை நியமித்தா என்ன ஆகும்? ஒருவர் ஒரு புகார் கொடுக்க வருகிறார் என்றால் அவர் அந்த புகாரை அந்த எழுத்துப்பூர்வமாக வாங்கி அவருடைய கையெழுத்து வாங்கி ஃபைல் பண்ணிட்டு அதை விசாரணை செய்வதுதான் காவல் நிலையத்தினுடைய வேலை. நான் ரெண்டுக்கும் அதுதான் வித்தியாசமாக சொன்னேன். நுண்ணறிவு போலீஸ் வேறு, இந்த காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய போலீஸ் என்பது வேறு. இவர்கள் வாங்கிய புகாரினை ஆய்வு செய்து, கூராய்வு சீராய்வு, ஸ்க்ரூட்டனைஸ் அண்ட் அனலைஸ் செய்து அதை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் செல்வது. இந்த வேலைகளை AI தொழில்நுட்பம் சொன்ன ஒரு robot செய்யாதா? ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ரோபோட்டை வந்துட்டு புகார் கொடுக்க வந்த சாதாரண மக்கள் வந்து ஏமாற்றிடுவாங்களா? அல்லது அந்த மனிதர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த AI தொழில்நுட்பம் கொண்ட robot செயல்படாதா? செயல்படுமே. ஏன் செயல்படாது? வந்திருக்கிறது மனுஷன்தான் அப்படிங்கிறது அதுக்கு அடையாளம் காண தெரியும். அந்த அவங்க எழு அவங்க கொடுத்ததை இன்னும் கேட்டால் எழுதி வாங்குறதை விட அதுவே கூட எழுதும், டைப் பண்ணும். robot உட்காந்து எல்லாம் டைப் பண்ணிடும், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி பேப்பரை பிரிண்ட் அவுட் கூட வந்துடும். அந்த ஆள் இன்னும் எளிமையாக அந்த ஆள் கையெழுத்து போடலாம். அந்த வேலைக்கு அது சரி. இதில் யாருக்கும் எந்த காவலருக்கும் போலீஸ்காரங்களுக்கும் மறுப்பு இருக்காது. ஏன்னா வந்தவங்ககிட்ட நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்காது, வேறு எதையும் கேட்காது. அது என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே எழுதி வாங்கி புகாராக வந்துடும். அந்த அளவுக்கு உள்ள காவலர் பணிக்கு அந்த robot சரிதாங்கிறத போலீஸ்காரங்க ஏற்றுக்குவாங்க. அடுத்து விசாரணை. என்ன விசாரணை? அவர் என்ன எதற்காக வந்திருக்கிறார், குற்றம் இந்த மாதிரி ஒரு இது நடந்துச்சு, எனக்கு இதுக்கு நிவாரணம் வேணும், என்னை அடிக்கிறாங்க, பக்கத்து வீட்டிலேருந்து வந்து என்னை இது பண்ணுறாங்க, பக்கத்து ஏரியாலேருந்து வந்து இது பண்ணுறாங்க, திடீர்னு வீட்டுக்குள்ளே பேர் நபர்கள் வந்து எங்களை நகைகளை திருடிட்டு போயிட்டாங்க, இதுதானே. இது எல்லாமே செயற்கை நுண்ணறிவில் பதிவு பண்ணிடலாமே. எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்வார்கள்? கொலை, கொள்ளை, திருட்டு, பறி கொடுத்தது, பிக் பாக்கெட், இது மாதிரி என்னென்ன இது வரைக்கும் குற்றங்க குற்ற குற்றம்னு ஒரு காவல் நிலையம் இதெல்லாம் வரைய இருக்குதோ அதை எல்லாத்தையுமே பதிவு பண்ணிவிட்டு நீட்டாக வச்சுருக்கோம். இந்த இந்த செக்ஷன் சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பராக செக்ஷனை கூட அது சொல்லிடும். ஒரு சட்ட புத்தகங்களை பூரா அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஊசி முனை தொடக்கூடிய இடம் அளவு உள்ள இடம் போதும். அவ்வளோ தகவல்களையும் உள்ளே வச்சிடலாம். த அந்த தகவலை வச்சுக்கிட்டு தானே விசாரிக்கிறாங்க காவலர்களும். இப்போ என்னோட திரும்பவும் என்னோட சேனலில் இருக்கிற அந்த வீடியோ தொடர் தான் சொல்கிறேன். நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கும் ஜெராக்ஸ் மெசின் என்ன, நமக்குள்ளே பதிவு செய்யப்பட்ட ஒரு பெட்டகம் இருக்குன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அந்த ரோபோட்லையும் பதிவு செய்யப்பட்ட பெட்டகம் இருக்குது. தகவல்களை பூரா கேட்டு எல்லாத்தையும் எழுதி எல்லாத்தையும் அது அனலைசிங்கில் போய் ஆமாம் இந்த குற்றங்கள் நடந்திருக்கிறது, இதை யாருன்னு கண்டுபிடிங்கன்னு ஒன்று வருது, ஒரு இடம் வருது. அந்த இடத்துக்கும் இப்போ போலீஸ் வந்து அடையாளம் காட்டக்கூடிய சில கருவிகளை தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது கிரிமினல்ஸுடைய ஒருத்தர் ஃபோட்டோ வந்திருக்கிற, அதாவது சொல்லக்கூடிய ஆளுடைய ஃபோட்டோவை ரெக்கார்டில் ஒரு ஆப்புக்குள்ளே போட்டாலே yes is a criminal is a criminal record இருக்குது. இப்போ கூட அந்த சரித்திர பதிவேடு ஏபிசின்னு வகைப்படுத்தி A plus rowdy, A plus plus rowdy, அது மாதிரி நிறைய குற்ற பின்னணி உள்ளவங்கள குற்றங்களை இதாக வச்சு பிரித்து தான் தகவலாக தான் வச்சுருக்கிறாங்க. உருவங்களாக அதில் ஃபோட்டோ தானே வச்சுருக்கிறாங்க. அதை இதை ரோபோட்டில் ஏற்றிட்டோம்னா முடி முடிஞ்சு. இல்லைன்னு சொல்ல போனால் ஒரு ஒரு குற்றவாளி வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டாலும் சுட்டாலும் உள்ள குண்டுகள் துளைக்காத மெட்டல்களை கொண்ட ஒரு ரோபோட்டை கூட அந்த விசாரணைக்கு அனுப்பலாமே. விசாரணைக்கு இப்போ போகிற AI தொழில்நுட்பம் கொண்ட ரோபோட்டுகளை வந்து ம அந்த மனிதர்கள் தாக்கினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது ஒன்றும் காயமடையாது, உயிர் சேதம் ஏற்படாது, அது பயப்படாது. இன்னார் இந்த ஏரியா இந்த ஜாதி குடியிருக்க ஏரியான்னு பார்க்காது. எல்லா இடத்துலையுமே விசாரணை பண்ணுமே. விசாரணைக்கு எதில் போகிறது? நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மனிதர் காரை ஓட்டிக்கிட்டே அந்த அந்த ரோபோட்டை கூட்டிகிட்டு போனாலே போதும். அல்லது ரோபோட்டே வண்டியும் ஓட்டும். நான் சொல்வது காவல்துறையில் இருப்பவங்க காவலர்களுக்கு எதிர்கருத்து அல்லது கோபத்தை எதிர்கருத்து இருக்கலாம். கோபத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் மன்னியுங்கள். நான் அதுக்கு காவலர் பணியை ஒரு இயந்திர மனிதன் செய்யும் பணியோடு நான் ஒப்பிட்டு பேசுவது காவலர் பணியை குறைத்து மதிப்பிடுவதோ அல்லது இழிவுபடுத்துவதோ நோக்கம் அல்ல. ஆனால் ஒப்பீடு செய்கிறேன். காரணம், AI தொழில்நுட்பம் மருத்துவத்துறை அளவுக்கு வந்துவிட்டது, காவல்துறைக்கு ஏன் வந்துவிடாது அல்லது வரக்கூடாது என்பதுதான். இதில் நிறைய நன்மை இருக்கிறது. விசாரணைக்கு போன இடத்துல பலியாகிற காவலர்கள் இருக்கிறார்கள். சில குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்க போகும்போது உயிர் துறந்த சிறந்த ந நல்ல காவலர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உயிர்கள் மனித விலை மதிப்பற்ற அந்த உயிர்கள் பாதுகாக்கப்படும் அல்லவா? இன்னும் சொல்ல போனால் லஞ்சம் என்பது மிக அதிகமாக புழங்கக்கூடிய இடங்களில் காவல்துறையும் ஒன்று என்ற ஒரு பொது குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறதா இல்லையா? ஒரு ஜோக்குக்காக வசூல் ராஜா எம்பிபிஎஸ்னு ஒரு படம். அந்த படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நடிகர் கமல்ஹாசன் நடித்த படம். அதில் வந்து ஃபோன் பேசுகிற கதாநாயகனும் கதாநாயகன் ஃபோன் பேசுகிற காட்சியில் எங்கள் அப்பா ஒரு நேர்மையான அப்படின்னு அந்த கதாநாயகி சொல்லும். உடனே எங்கள் இந்த முனையில் இருக்க கமல்ஹாசன் சொல்லுவார், நேர்மையான போலீஸ் அதிகாரியா அப்படிம்பாரு. ஏம்மா நேர்மையானனாலே போலீஸாக தான் இருக்கேன், போலீஸ் இதை தான் சொல்லணுமா, அவர் நேர்மையான வாத்தியார்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பார். நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டாலும் அதில் விஷயம் இருக்கிறது. லஞ்சம் மிக அதிகமாக புழங்கக்கூடிய இடமாக காவல்துறை இருக்கிறது. அதாவது இருக்கிறதுலே அதிக லஞ்சம் போதும் கூட அந்த அர்த்தம் எடுத்துக்காதீங்க. லஞ்சம் அதிகமாக புழங்கக்கூடிய இடங்களில் காவல்துறையும் ஒன்று. ஏன் அதிக குற்றங்கள், குற்ற பின்னணியுடைய இடங்களை சந்திக்கும் வாய்ப்பு, அதாவது சட்டத்துக்கு புறம்பாக பணம் ஈட்டும் மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு இவர்களுக்கு அதிகம். இவர்களும் சாதாரண மனிதர்கள், உணர்வு உள்ளவர்கள், குறைபாடுகளும் பலவீனங்களும் மற்ற எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பலமும் பலவீனங்களும் உள்ள மனிதர்கள் தான் காவலர்களும். அவர்கள் ஒரு விசாரணைக்கு செல்லும் பொழுது அதில் அவர்கள் பிறந்து பிறல் விசாரணையாக ஆக்கப்படுவதற்கும் அல்லது அதில் லஞ்சம் பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். நான் வாய்ப்புகள் அதிகம் தான் சொன்னேன். விசாரணை போகிறவங்களாம் காசு வாங்கிடுவாங்க அல்லது விசாரணை போகிறவங்களாம் இது பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அது வாய்ப்பு அதிகம். இதில் வந்து செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகள் போனால் அந்த பழி காவல்துறையிலிருந்து நீக்கப்படும். ஒன்றும் வேணாங்க, பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன், பாஸ்போர்ட் வாங்கினா அப்ளை பண்ணியிருப்பாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். இதுக்காவது நீங்கள் செயற்கை தொழில்நுட்பம் கொண்ட AI தொழில்நுட்பம் கொண்ட robot அனுப்பலாமே. அது போச்சுன்னா நீங்கள் இந்த அட்ரஸில் இருக்கிறீங்க, அந்த அட்ரஸுக்கான உரிய இது இருந்துச்சுன்னா பார்க்கும், வந்துடும். வந்துடும்னா அதாவது விசாரிச்சுட்டு, விசாரணைக்குன்னு ஒரு இது வச்சுருப்பாங்க, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க எல்லாம் கேட்டுட்டு வந்துடும். அக்கம் பக்கத்தில் விசாரிக்கணும்னாலும் விசாரிச்சுட்டு வந்துடும். ஒரு ரோபோட்டுக்கு எல்லாம் தெரியும், செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுக்கு எல்லாம் தெரியும். அதை மனிதர்கள் இது மனுஷன் இல்லை அப்படின்னு நம்ம அடையாளம் அங்கே பார்க்க முடியும், அந்த அளவுக்கு தான் அதனுடைய உருவம் இருக்கும். ஆனால் அவைகளால் மனிதருக்கு நிகராக நடப்பதற்கு, நடந்து கொள்வதற்கு முயற்சி இருக்கிறது, முயற்சி நடக்கிறது, தொழில்நுட்பம் உதவுகிறது. மனிதர்களைப் போலவே உடல் பாவனை கொண்ட பெரும்பான்மையாக நீங்கள் சில செயற்கைத்தனம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ காவல்துறையில் இதை ஏன் நம்ம இதை நியமிச்சோம்னா, குற்றவாளிகளை விசாரிக்கும் முறைக்கு ஒரு காவலர் எப்படி விசாரிப்பாரோ அதை விட சிறப்பாக செயற்கை தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு robot விசாரிக்காதா? விசாரிக்கும். ஏனென்றால் இதுவரை விசாரணை செய்த சம்பவங்களை, விசாரணை செய்த முறைகளை அதில் ஃபீட் பண்ணாலே போதும், அதை அதை டெவலப் பண்ணிக்கும். அதான் செயற்கை நுண்ணறிவு. அப்போ ஒரு காவல ஒரு ஒரு குற்றத்தை விசாரிக்கிற காவலராக, ஒரு குற்ற விசாரணை குற்ற விசாரணை செய்யும் ஒரு மனிதராக ஒரு செயற்கை நுண்ணறிவு robot ஏன் செயல்படாது?
இன்னும் ஒருபடி மேலே, காவல்துறை அதிகாரிகளாக ரோபோட்டை ஏன் நியமிக்கக்கூடாது? காவலர்களை விட பொது மனித வெகு ஜனங்களை சந்திக்கும் வாய்ப்பு மிக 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 குறைவான வாய்ப்பு தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு. நான் இன்ஸ்பெக்டர் ரேங்குக்கு மேலே இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், டிஎஸ்பி ரேங்க்லேருந்து சொல்கிறேன். பொதுமக்களை சந்திக்கும் வாய்ப்பு மிக மிக குறைவு. வெகு சில தருணங்களில் தான் அவர்கள் சந்திக்கிறார்கள். மிகப்பெரிய ச இதை ஒரு அசம்பாவிதங்கள் நடந்த இடத்தில் தான் காவல்துறை உயர் அதிகாரிகள் வருகிறார்கள். அவர்கள் ரோபோட்டுகளாக இருந்தால் என்ன ஆபத்து? ஆள் உயரத்திற்கு தடி, கற்களை தடுக்கக்கூடிய கவசங்கள், ஹெல்மெட்டு. பாருங்கள், நீங்கள் நல்லா பாருங்கள், காவலர்கள் வந்து ஹெல்மெட் போட்டு கையில் ஆள் உயர தடி இருக்கும், ஒரு தடுப்பு இது இருக்கும், எதிரிகளை தடுப்பதற்கான இதுகள் இருக்கும், இந்த கம்பை கையில் வச்சுருப்பாங்க. இப்படித்தான் உயர் அதிகாரிகளுக்கு பாதுகாவலராக காவலர்கள் செல்கிறார்கள். அவர்கள் அவர் அந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அப்போ தலையை பாதுகாக்கணும்னா மெட்டல் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்குது. இது பாடி முழுவதுமே மெட்டலால் கவர் செய்யப்பட்டிருக்கிறது. நுண்ணறிவு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக ஒரு இடத்துல இருக்கும். அப்படியே அதை டம்முன்னு போட்டாலும் ட்ரைனிங் எடுக்காத பாருங்கள், பயிற்சி காலம்னு ஒன்று இருக்குது அதிகாரிகளுக்கும் காவல் காவலர்களுக்கும். இந்த பயிற்சி காலமே வந்து இந்த மாதிரி மிஷினுக்கு மிஷினை உருவாக்குற நேரம் தான். ஒரு மனிதனை காவலராக பயிற்சி எடு பயிற்சி எடுப்பதற்கு, காவலராக மாற்றுவதற்கு பயிற்சி காலம் என்பது கிட்டத்தட்ட ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்க. மிஷினுக்கு ஒரு வருஷம் ஆகுமா? ஆனால் ஒரு ஒரு மனிதன் காவல்துறையில் பணியாற்றும் பொழுது அவனுடைய திறன் வெளிப்படுவதற்கும் ப்ரொடக்டிவிட்டி, ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு robot தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இந்த மனிதனுடைய இடத்தை காவல்துறையில் ரோபோட்டுகள் உள்ளே வந்தால் இந்த மனிதனுடைய இடத்தை அது நிரப்பிவிடும். அந்த மனிதனுக்கு அந்த இடத்திற்கு நிகராக, ஒரு மனிதனுக்கு இணையாக ஒரு காவல் நிலையத்தில் ஒரு ரோபோட்டால் பணி செய்ய இயலும் என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டால் காவல்துறையில் ரோபோக்கள் வந்துவிடும். நான் ஏதோ அனுமானத்திலேயோ பீதியை கிளப்பணுன்னோ ஒரு ஒரு இந்த கண்டென்ட் இதாகணும்னு நினச்சி நான் சொல்லலை. ஆனால் AI தொழில்நுட்பம் காவலர்களுக்கு காவலர்கள் பணியில் செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுகள் காவல் பணியாளர்களாக பணியாளர்களாக, நுண்ணறிவு பிரிவில் வேலை செய்யும் காவலர்களாக, காவல்துறை அதிகாரிகளாக, நன்றாக பாருங்கள், ஒரு ஆர்டருக்கு கட்டுப்படுற விதம்தான் காவல்துறையினுடைய செயல்பாடு. ஒரு ஆணை, அந்த ஆணைக்கு கட்டுப்பட நடக்கக்கூடிய மனிதர்கள், அந்த ஆணையிட ஆணையிடும் இடத்திலும் ஒரு மனிதர் தான் இருக்கிறார். அந்த ஆணைக்கு கட்டுப்பட்டு பணிபுரியும் இடத்திலும் ஒரு மனிதர் தான் இருக்கிறார்.
So the command and obey without thinking ரொம்ப முக்கியம். Without thinking, without analyse, without question, unquestioning obedience யாருக்கு இருக்கணும்? காவலர்களுக்கு. இதுதானே காவல்துறையினுடைய விதிப்பாடு. ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோட்டுக்கு என்ன இருக்குது அதே தான். அது என்ன அந்த AI ArtificialIntelligence என்ன சொல்லுதோ, என்ன கமெண்ட் வச்சுருக்கீங்களோ, இன்னும் மனிதர்களுடைய துல்லியமாக தன்னுடைய சேவையை செய்யும். இது robot. முரண்பாடுகளே இருக்காது. இப்போ காவலர்கள் ஒரு காவல் நிலையத்தில் ப நிலையத்தில் பணியாற்றக்கூடிய காவலர்களுக்கிடையே கூட முற இது இருக்கும், சமன்மின்மை இருக்கும். பணி செய்கிற விதத்தில் ஒரு காவல் நிலையத்தில் தன்னை காவலராக பணியாற்றக்கூடிய இடத்துல அவர்களுடைய திறன் வந்து முன்னப்பின்ன இருக்கும். மேலே குறை முன்னப்பின்ன இருக்கும்னா என்ன, அந்த ஒரு கோர்ட்டில் முன்னப்பின்ன இருக்கும், நல்லா இதில் இருப்பாங்க. ஆனால் ரோபோட்டுகள் ஒரே இடத்துல ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். செய்யலாமா? தொடர்ந்து காவலர்களுடைய பதில்களை, அவர்களுடைய பின்னூட்டங்களை எதிர்பார்க்கிறேன். இந்த AI தொழில்நுட்பம் கொண்ட ரோபோட்டுகள், AI தொழில்நுட்பம் காவல்துறைக்கு வந்தால் காவல்துறை அது வரணும் வரணுமா, அல்லது வந்தால் என்ன பாதிப்பு, அல்லது கா செயற்கை நுண்ணறிவுன்ற ரோபோட்டுகளை விட காவலர்கள் மனிதர்கள் காவலர்களாக செயல்படும் பொழுது இன்னும் பல திறன்கள் வெளிப்படும் என்பதை உங்களுடைய நல்ல கமெண்ட்களை, ஆரோக்கியமான வாதங்களை எதிர்பார்க்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.